அஸ்ஸலாமு அலைக்கும். புதுசாக தொழில் ஆரம்பிக்க போகிறோம் அல்லது ஒரு வியாபாரம் ஆரம்பிக்க போகிறோம்னு சொன்னால் இந்த குர்ஆன் ஆயத்தை இந்த முறைப்படி ஓதுவதனால கண்டிப்பாக அல்லாஹ் அந்த வியாபாரத்தில் பர்க்கத்தை ஏற்படுத்தி கொடுப்பான். அந்த தொழிலில் அல்லாஹ் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பான். இது ஒரு குர்ஆனுடைய ஆயத்து, அனுபவபூர்வமான அமல். பல நபர்கள் இதை ஓதி அனுபவத்தில் பார்த்துருக்குறாங்க. நம்முடைய முன்னோர்கள் நல்லடியார்கள் இதை கிதாபில் பதிவு செஞ்சுருக்கிறாங்க. அந்த ஆயத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். பாருங்கள், பொதுவாக குர்ஆன் இருக்குதே நம்முடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் ப்ராப்ளத்துக்கும் சொல்யூஷன் அதுதான். அல்லாஹ் அதுதான் தீர்வாக அல்லாஹ் இறக்கியிருக்கான். நம்முடைய உடல் சம்பந்தப்பட்ட நோயாக இருக்கட்டும், உள்ளம் சம்பந்தப்பட்ட நோயாக இருக்கட்டும், இம்மை மறுமை எல்லா விஷயத்துக்கும் தீர்வாக ஒரு சொல்யூஷனாக அல்லாஹ் நமக்கு குர்ஆனை கொடுத்துருக்கிறான். நம்முடைய முன்னோர்கள் வந்து குர்ஆனோட அதிகமாக தொடர்பு இருந்தனால சில பிரச்சனைகளுக்கு இந்த ஆயத்து ஓதுவது மூலியமா தீர்வு கிடைக்கும்னு சொல்லி அவங்க அனுபவத்தில் பார்த்துருக்குறாங்க. ஏன்னா குர்ஆனுடைய தொடர்பு அப்படிங்கிறது அவங்களுக்கு அதிகமாக இருந்துச்சு. அவங்க எப்படி எடுப்பாங்கன்னு சொன்னால், ஒரு நோய் என்ன நோயோ அதுக்கு தகுந்த மாதிரி குர்ஆனுடைய ஆயத்து எது இருக்குதோ அதை எடுத்து ஓதுவாங்க, அல்லாஹ் ஷிஃபா கொடுப்பான். ஆனால் இன்னைக்கு நமக்கு குர்ஆனுடைய தொடர்பு குறைஞ்சு போனனால அதை பற்றியான நாலேஜ் நமக்கு அறவே இப்போ இல்லாமல் போயிருச்சு. அதனால நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு குர்ஆனை கொண்டு தீர்வு தேடுறதை விட்டுட்டோம். இப்போ நான் சொல்லக்கூடிய ஆயத்துமே அதுதான். புதுசாக தொழில் தொடங்கக்கூடியவங்களுக்கு பரக்கத்து ஏற்படக்கூடிய அந்த அர்த்தம் பொருந்திய ஆயத்தை தான் இங்கே சொல்லியிருக்கிறாங்க. பாருங்க, புதுசாக நீங்கள் தொழில் தொடங்குறீங்கன்னு சொன்னால் இங்கே ஒரு ரெண்டு விஷயத்தை மட்டும் நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். அது உங்கள் வியாபாரத்தில் இன்னும் பரக்கத்தை ஏற்படுத்தும். முதலாவது என்னன்னு சொன்னால், ஆங்கில வருடத்தினுடைய கணக்குப்படி இல்லாமல், ஆங்கில மாதத்தினுடைய கணக்குப்படி இல்லாமல் இஸ்லாமிய மாதத்தின் கணக்குப்படி நீங்கள் வியாபாரம் ஆரம்பிங்க. அந்த வியாபாரத்தை நல்லா பரக்கத்து செய்வான். ரெண்டாவது, வியாபாரம் ஆரம்பிக்கக்கூடிய நாள் ஒன்று புதன்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை ஜும்மாவுக்கு பின்னாடி. இது உங்களுக்கு நாள்களை வச்சு நேரத்தை வச்சு நான் சகனமாக உங்களுக்கு சொல்லலை. இந்த ரெண்டு நாளில் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு செயல் இருக்குது, அல்லாஹ் அதில் அதிகமாக பரக்கத்தை ஏற்படுத்துவான். நம்முடைய முன்னோர்களுமே மதரசால புதுசாக ஒரு பாடத்தை ஆரம்பிக்கிறாங்கன்னு சொன்னால் அதிகபட்சமாக புதன்கிழமை ஆரம்பிப்பாங்க. சரி, இப்போ இந்த ஆயத்தை வியாபாரத்தில் பரக்கத்து ஏற்பட, தொழிலில் முன்னேற்றம் ஏற்பட எப்படி ஓதணும்னு சொன்னால், நீங்கள் எந்த நாள் வியாபாரம் ஆரம்பிக்கிறீங்களோ அந்த நாள் ஃபஜ்ர் இமாம் ஜமாத்தா தொழுதுட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஆயத்தை ஒரு 313 தடவை அதே இடத்துல உட்காந்து ஓதுங்க. குறைஞ்சது ஒரு 11 நாட்களாவது ஓதணும். அதிகபட்சமாக எத்தனை நாள் நீங்கள் ஓதுறீங்களோ உங்கள் தொழிலில் வியாபாரத்தில் பரக்கத்து ஏற்படுவதை நீங்களே பார்ப்பீங்க. இந்த ஆயத்தை ஓதுறதுக்கு முன்னாடி 11 தடவை செலவாத்து, ஓதி முடிச்ச பின்னாடி 11 தடவை செலவாத்து ஓதணும். அந்த ஆயத்தை நீங்கள் ஸ்க்ரீனில் நான் அரபியில் கொடுக்குறேன், தமிழ்லையும் கொடுக்குறேன், கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். தேவை உள்ளவங்க மனப்பாடம் செஞ்சுக்கோங்க. சூரா மரியமில் வரக்கூடிய ஆயத்து 25வது வசனம் 26ல் பாதி வரைக்கும் இருக்கும். இந்த ஆயத்து எப்போ இறங்குதுன்னு சொன்னால், மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க பிரெக்னெண்ட்டாக இருக்கிறாங்க, கர்ப்பமாக இருக்கிறாங்க. இப்போ ஊரை விட்டு வெளியே வராங்க. அந்த நேரத்தில் பிரசவ வேதனை அவங்களுக்கு ஏற்படுது. அப்போ அல்லாஹ் சொல்லி அனுப்புனா, இந்த பேரிச்சம்பழ மரத்துக்கு நீங்கள் போங்க, அங்கே உங்களுக்கு கனி கிடைக்கும், நீர் கிடைக்கும் என்பதாக சொல்கிறான். இந்த அர்த்தமுள்ள ஆயத்து இருக்குதே, இது நம்முடைய வியாபாரத்தில் பரக்கத்து ஏற்படும் என்பதாக நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அந்த ஆயத் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானுர் ரஹீம் வஹுஸ்ஸி இலைக்கி பிஜித்இன் நஹ்லதி துசாகித் அலைக்கி ருதபன் ஜனியா.
فَكُلِىْ وَاشْرَبِي وَقَرِّىْ عَيْنًا. وَهُزِّىْ இலைக்கி بِجِذْعِ النَّخْلَةِ تُسَاقِطْ عَلَيْكِ رُطَبًا جَنِيًّا فَكُلِي وَاشْرَبِي وَقَرِّي عَيْنًا. இப்பேரீச்ச மரத்தின் கிளையை உமது பக்கம் பிடித்து இழுத்து குலுக்குவீராக, அது பழுத்த பழங்களை உம் மீது இறக்கும். ஆகவே அப்பழங்களை நீர் புசித்து இந்த ஊற்றின் நீரை குடித்து கண் குளிர்ச்சி அடைவீராக. பாருங்க, இந்த ஆயத்தை குறைஞ்சது ஒரு 11 நாட்களாவது ஓதணும். ஒரே இடத்துல ஒரே நேரத்தில் உட்கார்ந்து ஓதுறது ரொம்ப சிறந்தது. ஒரே இடத்துல முடியலன்னு சொன்னால் குறைஞ்சது ஒரே நேரத்தில் ஃபஜ்ருக்கு பின்னாடி இதை ஓத முயற்சி செய்யுங்க. வியாபாரம் ஆரம்பித்து அது நடந்து கொண்டே இருக்கட்டும், நீங்கள் இந்த அமலை செய்து கொண்டே இருங்க. கண்டிப்பாக அல்லாஹ் வியாபாரத்தில் பரக்கத்து செய்வான். அதே மாதிரி நம்ம என்னதான் குர்ஆனுடைய ஆயத்து ஓதனாலும் என்னதான் துவா செஞ்சாலும் தொழிலில் நேர்மையாக நபியவங்க என்ன வழியை காட்டினாங்களோ, சஹாபாக்கள் எப்படி வாழ்ந்து வியாபாரம் செஞ்சு காட்டினாங்களோ, அல்லாஹ் ஷரீத்து முறைப்படி வியாபார சட்டத்திட்டங்கள் என்ன சொல்லியிருக்கிறானோ அது முறைப்படி செய்வதனால தான் வியாபாரத்தில் அல்லாஹ் பரக்கத்தை ஏற்படுத்துவான். இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
ويبلغ سعد إلى منتهى.